இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
எங்கேயும் எப்போதும்
Supreme Furniture.
மேசராசிக்காரர்கள் இம்மாதம் கடனாளி ஆவார்களா? புதிய கடன் வாங்கலாமா? பழைய கடனை அடைப்பீங்களா? போன்றவை பார்க்கிறோம். பெரும்பாலும் மேசராசிக்காரர்களுக்கு தந்தை வழி சொத்துல ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். லோன் அடையும் பாரு, ஆறுக்குடையவன் எப்படி லோன் அடையும்? ஆறாம் இடத்திலே செவ்வாய் இருக்கிறார், எட்டுக்குடையவன் ஆறாம் இடத்தில் மறைகிறார். ஒவ்வொரு புதன்கிழமையும் கடனை திருப்பி கொடுங்க, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கடனை திருப்பி கொடுங்க. தயவு செய்து திங்கக்கிழமை கடனை வாங்கிறாதீங்க. எனக்கு வாழ்க்கையில ஒரு யோகம் இருக்கா சார், நான் என்னால் கூட ஒரு லேண்டு வாங்க முடியுமா என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் சந்திரன் ஐந்து கூடிய சூரியனும் ஆட்சி என்பதால் ஆண் குழந்தைகளுக்காக ட்ரை பண்றவங்க, 2 பெண் குழந்தை பிறந்துச்சு சார், ஒரு ஆண் குழந்தை வேணும்னு ஆசைப்படுறோம். விளம்பர செலவு நீங்க பண்றீங்க பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு, அடுத்ததாக குடும்பத் தலைவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தந்தையால் மருத்துவ செலவு அதிகமாக இருக்கும். நேரம் கெட்ட நேரத்தில் நமக்கு தவறான முடிவுகள் தான் எடுக்க சொல்லும். அந்த முடிவு மட்டும் நம்ம பண்ணக்கூடாது. ரெண்டு குடைவன் கேந்திர பலம் பெறுவதால் லேண்டு யோகம் உங்களுக்கு இந்த மாதம் நிச்சயம் உண்டு. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. நேற்றைய தின தொடர்ச்சியாக இன்று மேஷராசிக்கான இரண்டாம் பாகம். என்ன சார் அதுக்குள்ள பாகம் பாகமா நம்ம மாதராசி பலன் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஆமா, நிறைய உலகம் ஃபுல்லா நேயர்கள் எல்லாம் கால் பண்றீங்க. நிறைய பேருக்கு பத்தலை. காரணம் என்னவென்றால் 10 நிமிடங்கள் பத்தவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். உலகம் எங்கும் இருப்பவர்கள் இன்னும் டீட்டெயில்டாக வேணும் சார். நீங்கள் வந்து ஆவரேஜாக இந்த பாயிண்ட்ஸ்லாம் சொல்கிறீங்க, எங்களுக்கு கவர் பண்ண வேண்டிய பாயிண்ட்ஸ் நிறையா இருக்குது. எங்களுக்கெல்லாம் பெரிய கடனில் மாட்டியிருக்கோம் சார். கடனை பற்றி சொல்லுங்கன்னு ஒருத்தர் கேட்குறாரு, ஒருத்தர் திருமண வாழ்க்கை பற்றி சொல்லுங்கன்னு கேட்குறாரு. தடுமாறித்தான் போகிறோம். அவ்வகையில் நாங்கள் பிரித்து இப்போ ரெண்டாவது நாளாக இன்றைய தினம் முக்கியமான ஃபேக்டர்ஸ் நான் சொன்ன பாருங்க, வாழ்க்கையில் நம்ம எதிர்கொள்ள போகும் சேலஞ்சஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். என்ன சேலஞ்ச்? முதல் சேலஞ்சு கடன். வாழ்க்கையில் யாருக்கு தான் சார் கடன் இல்லை? கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னா. உலகத்தில் இந்த கடன் ஒரு விஷயம் மட்டும் நமக்கு வாழ்க்கையில் வர்றதால எத்தனை குடும்பம், எத்தனை பேருடைய நிம்மதி கலைக்கப்படுகிறது. 50,000 ரூபா தான் சார் கடன் கேட்டேன், சும்மா லோன் அப்ளை பண்ண 5 லட்ச ரூபா கொடுத்தாங்க சார். அந்த 5 லட்ச ரூபா எப்படி போச்சுன்னே தெரில. 4.5 லட்ச ரூபா எல்லாம் சுவாஹா. அதுக்கப்புறம் திருப்பி இப்போ என்னால் மாதம் இஎம்ஐ கட்ட முடியாமல் கஷ்டப்படுறேன். கேட்ட போது கேட்ட பணம் மட்டும் கிடைத்த காலத்தில் நமக்கு இத்தனை கடன் இல்லை. கேட்ட போது 10 மடங்கு கடன் கிடைக்கிறதுனால தான் இவ்வளோ கடன் வருகிறது. அவ்வகையிலே மேசராசிக்காரர்கள் இம்மாதம் கடனாளி ஆவார்களா? புதிய கடன் வாங்கலாமா? பழைய கடனை அடைப்பீங்களா? போன்றவை பார்க்கிறோம். ஆறுக்குடிய புதன் ஐந்தில் சூரியனோடு இருப்பதால், அதாவது ஆறுக்குடையவன் தான் வந்து கடனுக்கு கொடுப்பவர், ரண ருண ரோக சத்துருஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். அவர் யோகாதிபதி சூரியனோடு இருப்பதால், புதாதித்ய யோகம் பெறுவதால் கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல விஷயம். நண்பர்களே, கடனை அடைக்கிறதுக்கு மைத்திரேய முகூர்த்தம் வேணும், கடனை அடைப்பதற்கு செவ்வாய்க்கிழமை வேணும். அதெல்லாம் படிச்சுட்டோம் சார், எல்லா யூடியூப்லையும் தான் பார்க்குறோமே.
ஆனால் கடன் அடைக்க முக்கியமாக என்ன வேணும்? பணம் வேணும். பணம் இருந்தால் கடனை இன்றைக்கே கூட தான் அடைக்கிறேன், எனக்கு என்ன நாள் என்ன கிழமை என்ன. ஸோ அப்போது அந்த வகையான பெரும்பாலும் மேஷராசிக்காரர்களுக்கு தந்தை வழி சொத்துல ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனை அந்த தந்தை வழி சொத்துல ஏதேனும் ஒரு பாக பிரிவினையோ, தந்தை வழி சொத்துல வந்து ஒரு ப்ராப்ளமோ ஒரு கேஸோ போயிட்டே இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மனைவி வழி வழக்கு இருந்ததுன்னா அது வாபஸ் ஆகும் இந்த கடன் அடையிறதுக்கு. இதனால தான் நிறைய கடன் பட்டிருப்பீங்க. இந்த கேஸுக்கு செலவு பண்ணியே பாதி செலவாயிருக்கும். லோன் அடையும். பாரு, ஆறுக்குடையவன் எப்படி லோன் அடையும்? 6ஆம் இடத்திலே செவ்வாய் இருக்கிறார். 8க்குடையவன் 6ஆம் இடத்தில் மறைகிறார். விபரீத ராஜயோகம் பெறுகிறார். பெற்ற அந்த செவ்வாயை 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் தன்னுடைய பொன்னான பார்வையால் பார்க்கிறார். உலகத்திலே சனி பகவானோட பார்வையை பொன்னான பார்வைன்னு சொன்ன ஒரே ஆள் நான் தான். காரணம் என்னவென்றால் சனி பகவான் நார்மலா பார்த்தா ப்ராப்ளம் சார், அவர் தான் வக்கரம் பெற்றுட்டாரே. வக்கரம் பெற்ற சனி சுபச்சனியாக கருதப்படுகிறார். அவர் செவ்வாயை பார்க்கிறார். செவ்வாயை பார்த்து 8னா என்ன? தாரித்ரியம்னு பேரு, வறுமை. அந்த வறுமையை ஒழிப்பதற்காக 6ஆம் இடத்தில் இருந்த செவ்வாயை சனி பார்த்து விடுகிறார். கடன் அடைய போகுது மேஷராசிக்காரர்களுக்கு. ஒவ்வொரு புதன்கிழமையும் கடனை திருப்பி கொடுங்க, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கடனை திருப்பி கொடுங்க. தயவு செய்து திங்கக்கிழமை கடனை வாங்கிறாதீங்க. செவ்வாய்க்கிழமையான கடனை திருப்பி கொடுக்குற நாள். முருகா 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 என்று வேண்ட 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 உங்களுக்கு தன்னால் உங்களுக்கு கடன் என்பது அடையும். தாக்கிடும் சரஹணனை தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடு விடும் சத்ரு சம்ஹாரவேலே என்று முடியும். அழகா சரவண பதிகம்னு பேர். அதெல்லாம் நீங்கள் கூகுளில் பண்ணாலே வரும், அதெல்லாம் படிங்க. அடுத்ததாக அதிர்ஷ்டம், ஸ்டாக்ஸு, சினிமா. சார் என்னுடைய அதிர்ஷ்டம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் சார். நான் இருக்கிறது லண்டனில் இருக்கேன் சார், எனக்கு இங்கே வந்து போட்டால் ஒர்க் அவுட் ஆகுமா சார்? சார் எல்லாம் கூட வேண்டாம், நான் ஒரு வண்டியை லெஃப்டில் திருப்பி ஓட்டினா வண்டி ரைட்டில் திரும்பி இந்த பக்கம் ஓடுது, எனக்கு அதிர்ஷ்டம்னு ஒன்று கிடைக்கவே கிடைக்காதா என்று. இப்போ சினிமா படம் எடுக்கிறவங்க, வீடு மாடு மனை வாங்குபவர்கள், எனக்கு வாழ்க்கையில் ஒரு யோகம் இருக்கா சார், நான் என்னால் கூட ஒரு லேண்டு வாங்க முடியுமா என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் சந்திரன் பிளஸ் சுக்கிரன் சினிமா எடுக்கிற சேர்க்கையே அதுதான். சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்தா சினிமா யோகம் தன்னால் வந்துடும். இதுல 10 சனி வக்கரம் பெற்று அமர்கிறார். 10 சனி வக்கரம் பெற்று மர்ம கதைகள், அதாவது வந்து அமானுஷ கதைகள், மர்ம கிரைம் ஸ்டோரிஸ் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் பொன்னான ஒரு காலமாக இந்த காலம் என்பது இருக்கும். சுக்கரன்னாலே பங்கு சந்தைங்க. அந்த சுக்கிரன் வந்து கேந்திர பலம் பெற்று அமர்ந்திருக்கிறார் 4ஆம் இடத்துல. ஸ்டாக் மார்க்கெட்ல போட்டவங்களாம் சூப்பரா இருப்பீங்க. அதே மாதிரி செவ்வாய் விபரீத ராஜயோகம் பெற்று இருப்பதாலும், அதே மாதிரி 2 கூடியவன் 4ஆம் வீட்டில் இருப்பதாலும் கண்டிப்பா லேண்டு வாங்குவீங்க. அது சாதாரண லேண்டெல்லாம் இல்லை, ஒரு கட்டடமாகவே வாங்குறது கூட ஒரு பாதி செமி ஃபர்னிஷ்டு, பாதி மீதி நீங்கள் கட்டி இழுத்துக்கணும். அப்படியே போகிற லாபமாகவே கிடைக்கும். பாதி கட்டினாங்க சார் அப்படின்னு நிறுத்திட்டாங்க, அப்படியே லேண்டோட கொடுக்குறாங்க உங்களுக்கு, மேற்கொண்டு நீங்கள் கண்டினியூ பண்ணி கட்டிக்கிங்க என்றெல்லாம் கொடுப்பாங்க. கட்டின வரைக்கும் உங்களுக்கு காசு மிச்சம். அது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும், மிகச்சிறப்பு. அடுத்து குழந்தைகள். குழந்தைகள்ங்கிற செக்ஷன்ல என்ன பார்க்குறோன்னா, குழந்தைகளுடைய வளர்ப்பு, குழந்தைகளுடைய படிப்பு, குழந்தைகள் எதிர்காலம் போன்றவைகள்லாம். இப்போ 5ஆம் இடத்திலே 5 கூடிய சூரியனே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார்.
இதோட ஒரு சிறப்பான விஷயம் வேறு எதுவும் தேவையில்லை. அப்போ ஆட்டோமேட்டிக்காக புத்திர பிராப்தி என்பது நடந்தே தீரும். 12 கூடிய குரு 3ஆம் இடத்திலே மறைகிறார். வக்கரம் பெற்ற சனியுடைய வீட்டில் இருக்கின்ற அதுக்கு அதிபதியாகப்பட்ட குரு என்பதால் நிச்சயம் புத்திர பிராப்தி என்பதும் இந்த சனி வக்கர பயிற்சிக்கு பிறகு ஜூலை 13க்கு பிறகு நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பிராப்தி என்பது ஏற்படும். 5 கூடிய சூரியனும் ஆட்சி என்பதால் ஆண் குழந்தைகளுக்காக ட்ரை பண்றவங்க, 2 பெண் குழந்தை பிறந்துச்சு சார், ஒரு ஆண் குழந்தை வேணும்னு ஆசைப்படுறோம், ஆசைக்கு ஒரு பொண்ணு ஆஸ்திக்கு ஒரு பையன் சார் என்று ஆசைப்படுறவங்கள பொன்னான மாதங்க இந்த மாதம். இந்த மாதம் நீங்கள் வந்து ஐவிஎஃப் மாதிரியான ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் பண்ணாலும் உங்களுக்கு நிச்சயம் நடக்கும். ஆனால் அது ஐவிஎஃப்க்கு போகிறத விட நேச்சுரலாக ட்ரை பண்ணுறது ரொம்ப நல்லது. காரணம் என்னவென்றால் 6 புதனும் சூரியனோடு சேர்ந்திருக்கிறார். அதனால் பெருஞ்செலவு, இதனால் ஒரு செலவுன்னு ஒன்று ஆக வேண்டாம். ஏற்கனவே ப்ராசஸில் தான் இருக்குது. இந்த மாதம் கண்டினியூ பண்ணி போகிறதோடு சரின்னா பரவாயில்ல, புதுசாக ப்ராசஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். குழந்தைகள் படிப்பு அதெல்லாம் பிரமாதமாக படிப்பாங்க, சூப்பராக படிப்பாங்க. அடுத்ததாக காதல், உங்களுடைய காதல் வாழ்க்கை, உங்களுடைய பிரியம், லவ் லைஃப் எப்படி இருக்கும்? பெரும்பாலும் காதல் திருமணம் தான் வந்து மேஷராசிக்காரர்கள் வந்து பண்ணுவீங்க சின்ன வயதிலேயே. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இனம் புரியாத காதல்னு சொல்லுவாங்கல்ல, இந்த இன்ஃபாக்சுவேஷன் லவ்லாம் அதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். பெரும்பாலும் பால்யகால லவ்லாம் பண்ணுற ஆட்கள் நீங்கள். உங்களுக்கு 7 கூடையவனே சுக்கரனாக இருக்கிறார். சுக்கிரன் சந்திரனோடு சேர்ந்திருக்கிறார். சந்திரனுடைய வீட்டில் கடகத்தில் இருக்கார். அப்போ காதல் பெருக்கெடுத்து ஓடும், பயங்கரமாக லவ் பண்ணுவீங்க. இந்த மாதத்தை போல ஒரு சூப்பரான மாதம் லவ் லைஃபுக்கு வேற எதுவும் கிடையாது. காரணம் என்னவென்றால் 12 கூடியவன் வக்கரம் பெற்று விட்டான், இல்லற வாழ்க்கை சிறக்கப் போகிறது. இந்த பக்கம் என்னடான்னா லவ் லைஃப் நல்லா இருக்கு அப்படிங்கும் போது ஒரு தினமும் காலைல எந்திரிச்சோடனே குட் மார்னிங் ஆரம்பிச்சு குட் நைட் டியர் வரைக்கும் தொடர் ஒரே லவ் தான், லவ் மூட்லேயே வச்சிருப்பார். அதனால லவ் பற்றிலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்ததாக தொழிலை ஆரம்பிக்கலாமா? இப்போ புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமா? நேரம் எப்படி இருக்கு? அதே மாதிரி அந்த பழைய தொழில் இப்போ பிக்கப் ஆகுமா என்ற கேள்விகளோடு நிறைய பேர் இருப்பீங்க. 10 குடைய சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். 10 குடைய சனி பகவான் வக்கரம் பெறுகிறார் என்பதால் திடீர் அதிர்ஷ்டம் என்பது ஏற்படும். தொழிலில் திடீர் அதிர்ஷ்டம் சார், திடீர்னு கூப்பிட்டாங்க சார், இந்த கம்பெனிலேருந்து ஆர்டர் கொடுத்தாங்க சார், கூகுள் கம்பெனிலேருந்து எனக்கு 2000 இது ஆர்டர் கொடுத்தாங்க. என்னது கூகுளில் ஆர்டர் கொடுத்தாங்களா? என்னப்பா நம்பவே முடியல. நம்பிதாங்க ஆகணும். உங்களுக்கு சனி வக்கரம் பெற்றுட்டார்ல, அப்போ உலகின் மிகச்சிறந்த கம்பெனிலேருந்தெல்லாம் உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் எல்லாம் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுறதை பொறுத்து உங்களுடைய பிராண்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். உங்களோட டைப் வச்சுக்கிறதுக்கே நீங்கள் வந்து ஒரு பெரிய ஆளாக இருப்பீங்க. கொண்டாரெட்டி பார்ட்னரா புஷ்பாடா அப்படிங்கிற மாதிரி அந்த கொடுத்துருந்தா 5%, இப்போ நான் வந்து 4% தான், இனிமேல் உங்களோட பார்ட்னரில் நான் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைஅப். சின்ன பிஸ்னஸ் தான், ஆனால் அசோசியேஷன் வித் இவ்வளோ பெரிய ஆளோட பண்ணுறோங்கிறது ஒரு ப்ரைடு. இங்கே தொட்டு ஆரம்பிக்குது உங்கள் பிஸ்னஸ். இதை தொட்டு அடுத்தடுத்த கிளைண்ட், அடுத்தடுத்த கிளைண்ட், பெரிய பெரிய ஆட்கள் வர ஆரம்பிப்பாங்க. அதற்கான ஒரு முன்னோட்டமான ஒரு பிராண்டட் கம்பெனி உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வக்கர பயிற்சி நிறைய நிறைய தொழில் வளத்தை கொடுக்க போகிறது. 10 11 கூடியவன் வக்கரம் என்பதால், இருந்தாலும் 11 கூடியவன் என்பது லாபத்துக்கு அதிபதி.
என்பதால் அதுக்கு நீங்கள் மீடியா ரிலேட்டடான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறதை குறைச்சிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இதை வந்து விளம்பர செலவு நீங்கள் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு நீங்கள் கம்பெனியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறது நல்லது. அந்த ஊடக செலவுகள் அதிகமாக வரும். அடுத்ததாக குடும்பத் தலைவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தந்தையால் மருத்துவ செலவு அதிகமாக இருக்கும். ஏன்னா காரகோ பாவனாசாயான்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஐந்துக்குடைய சூரியன் தன்னுடைய பித்ருஸ்தானாதிபதி, பித்ருகாரகன் அவன் தான், சூரியன் தான் பிதா. அவர் தன்னுடைய ஓன் ஸ்தானத்திலேயே ஆட்சி பெறுவது என்பது காரகோ பாவனாசாயா என்று சொல்வார்கள். அவ்வகையில் பொதுவாகவே மேசராசிக்காரர்களுக்கு தந்தையால் மருத்துவ செலவு இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு செலவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடன் பிறந்தவர்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சண்டை பஞ்சாயத்து போன்றவை ஏற்பட்டுட்டே இருக்கும். இதுவும் டிஃபால்ட்டாகவே இருக்கும் உங்களுக்கு எப்பயுமே. இவங்களுடைய குணமே அப்படிதான். இவங்களுடைய உடன் பிறந்தவங்களோட பக்கத்து வீட்டுக்காரங்க உங்களோட சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. போலீஸு கேஸ் ஏதாவது நடந்துக்கிட்டே இருக்கும். அவங்க ஃப்ரெண்ட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து தெருவில் தான் எஸ்ஐ இருக்காரு, அந்த தெருவில் தான் வந்து நம்ம இன்ஸ்பெக்டர் தான் ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப க்ளோஸ்னஸாகவே இருப்பாங்க. ஏன்னா செவ்வாய் ஆறாம் வீடு, 6 என்பது அடிதடி சண்டை ரணருண ரோகம். அந்த இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால இவர்களுக்கு உடன் பிறந்தவர்களால் சிறு கைகலப்பு போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அதாவது உடன் பிறந்தவர்களுக்கு ஏற்படும், இவங்க போய் மத்தியஸ்தம் பண்ண போவீங்க. அடுத்து பணியில் இருப்பவர்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்திலே செவ்வாய் இருக்கிறார். இருந்தாலும் முரட்டுத்தனமான கோபம் வரும். பணியில் இருப்பவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு வார்த்தை சுருக்குன்னு பேசின உடனே வேணான்னு வேலையை எழுதி கொடுத்துட்டு வந்துடுவீங்க. எமோஷனல் முடிவுகள் தயவு செய்து எடுக்காதீர்கள். நேரம் கெட்ட நேரத்தில் நம்ம புத்தி என்ன பண்ணும், நேரம் கெட்ட நேரத்தில் நமக்கு தவறான முடிவுகள் தான் எடுக்க சொல்லும். அந்த முடிவு மட்டும் நம்ம பண்ணக்கூடாது. ரெண்டு குடைவன் கேந்திர பலம் பெறுவதால் பணவரவு நிச்சயம் உண்டு. பணவரவு நிச்சயம் இவர்களுக்கு உண்டு. அடுத்ததாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரிகள், இவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு குடைவன் நான்காம் வீட்டில் இருப்பதால் சலூனு, ஸ்பா, இந்த சிகை அலங்காரம் செய்கிறவங்க, ப்ளஸ் பிரைடல் மேக்கப் பண்ணுறவங்க, இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும். அரசு சப்போர்ட் போன்றவை இவர்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே இந்த மேஷ ராசிக்குரிய இந்த செகண்ட் பார்ட்டு நடக்கும் பொழுது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கணும். திருவிளையாடல் படம் நடந்தபோது சிவாஜி வந்து சொல்கிறாங்க, எல்லாரும் ரொம்ப அற்புதமாக நடிச்சிட்டீங்க சார், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், லெஜெண்டு. அப்போ சிவாஜி கணேசன் சொன்னாராம், எனக்கு ஈக்குவலாக டஃப் கொடுத்து நடித்த ஒரு ஆள் யாருன்னா நாகேஷ். நீங்கள் போய் நாகேஷை போய் கேட்டு பாருங்க, காலம் சென்று அவருடைய புகழ் தான் பேசப்படும்னு. அப்போ அந்த நாகேஷ்ட போய் கேட்குறாங்களாம், எவ்வளோ அழகாக நீங்கள் அந்த தருமி கேரக்டர் சூப்பராக நடிச்சிருக்கீங்க, எப்படி நடிச்சிங்கன்னு கேட்டாராம். அதற்கு அந்த நாகேஷ் சொன்னாராம், நான் ஒரு கோயிலில் திரும்பி சுற்றி வரும்பொழுது அங்கே வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் வந்து தினமும் இறைவனிடம் புலம்பிட்டு இருப்பார். அவருடைய பாடி லாங்குவேஜை நான் பார்த்துருக்கேன், அதை ஜஸ்ட் அப்படியே அப்சர்வ் பண்ணேன், அதை தான் இங்கே வெளிப்படுத்தினேன்னு சொன்னாராம். நண்பர்களே, வாழ்க்கையில கற்றுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா நாம் உடல்நிலை சரியில்லாத ஒருவரிடமிருந்து கூட கற்றுக்கொள்ளலாம். கற்றுக்கொள்ள முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டா யார்கிட்ட கற்றுக்க முடியாது. மேஷராசிக்காரர்களுக்கு இப்போ நான் சொன்னதுதான் உங்கள்கிட்ட இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இதை மட்டும் மைண்டில் வைங்க. இப்போ நான் ஓவரால் சம்மரியாக சொல்கிற என்ன பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலைக்கு போகிறவங்களுக்கு சிறப்புன்னு சொல்லியிருக்கேன். தொழில் பண்ணுறவங்களுக்கு சிறப்பு, ஆனால் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம்னு சொன்னேன். சினிமா படம் எடுக்கலான்னு சொன்னேன். காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கை சூப்பர்னு சொன்னேன். குழந்தை பிறப்பு கண்டிப்பாக உண்டு, நீங்கள் மூவ் பண்ணலாம், ஆனால் ஐவிஎஃப்க்கு செலவு பண்ண வேண்டாம்னு சொன்னேன். இவ்வளோதான் இந்த மாதத்தினுடைய ஒட்டுமொத்த சம்மரி. கடன்கள் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கடன் அடைச்சிருவீங்க. லேண்டு யோகம் உங்களுக்கு இந்த மாதம் நிச்சயம் உண்டு. அதுவும் விபரீத ராஜயோகமாக கட்டடத்தோடு சேர்ந்த லேண்டே கிடைக்கும்னு சொன்னேன். இதுதான் இந்த ஓவரால் சம்மரி. மேஷ ராசிக்கு இதுதான் நடக்கும். ஸோ இதை மட்டும் மைண்டில் வைங்க. இதை தாண்டி ஒரு நூல் அந்த பக்கம் போனாலும் நஷ்டம் ஆனால் நிர்வாகம் பொறுப்பு இல்லை, நாங்கள் பொறுப்பு இல்லை. ஸோ அப்படி மேஷராசிக்காரர்கள் ஹாப்பியாக இருங்க. முருகா முருகா முருகா, எப்பயுமே அவங்க முருகன் தான் அவங்க ஃபேவரட்டு. அவரை ஏன் விட்றீங்க? அவரை விடாமல் பிடிச்சிட்டே இருங்க. ஒரு நிமிடம் கூட ஒரு புத்த மத துறவி ஒருத்தர் சொல்றார், நேராக போய் புத்தர் பக்கத்தில் உட்காருவாராம். புத்தர் பக்கத்தில் உட்காரும்போது புத்தர் அப்படியே அமைதியாக உட்காந்துருப்பாராம். பார்த்து இவரும் அமைதியாக உட்காந்துருப்பாராம். 10 நிமிஷம் எந்திரிச்சு வந்துருவாராம். பார்க்குறவங்கெல்லாம் கேட்பாங்களாம், என்னதான் பேசிட்டு இருக்கீங்க அப்படி புத்தர்கிட்டன்னு. அப்போ ஒன்றும் பேச மாட்டேன், சும்மா கேட்டுட்டு இருப்பேன் புத்தர் சொல்றதுன்னு சொன்னாராம். அப்போ புத்தர் உங்கள்கிட்ட என்னதான் சொல்லுவாருன்னு கேட்டாராம். அவரும் ஒன்றும் சொல்ல மாட்டாரு, நான் என்ன பேசுறேன்னு கேட்டுட்டு இருப்பாருன்னாங்களாம். இப்படி ரெண்டு பேரும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் காதல். பக்திங்கிறது அந்த காதல் மாதிரி. நீங்க முருகனிடம் அன்பு செலுத்த செலுத்த, இப்படி ஒரு அன்பை செலுத்த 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 ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு லேண்ட் யோகம்ங்கிறது கூடி வரப்போகுதுங்க. இந்த மாதம் உங்களோட மாதம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்ப கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்திலையும் என்னோட ஜாதகம் பார்க்கலாம் உடனடியாக. அதே மாதிரி உங்களுடைய ஃபேமிலி அப்பாயின்மெண்ட் நீங்கள் ஒய்ஃபு குழந்தைகளோடு சேர்ந்து பார்த்து கொள்வது அட்வைசபிள். ibcbakthi.com தரவுகளுக்குள்ளே போயும் என்னுடைய தரவுகள் இருக்கும். புக் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நாளை காலை சிறப்பான ஒரு பலன்களோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
எங்கேயும் எப்போதும்.
Supreme Furniture.